தமிழகத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக, திமுக போன்ற ஜாம்பவான்கள் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க அரசியல்வாதிகள். ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு வந்து அவர்கள் வந்து பெரிய அளவிலான ஜாம்பவான்கள் கிடையாது. அவர்கள் எலியை விட மிக மலிவான அரசியல் செய்பவர்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப குறிப்பாக வந்து நம்ம தேர்தல் பரப்புரையில் வந்து விவசாயிகள் படும் துயரம், விவசாயிகளுக்கு விளைபொருட்களுக்கான விலை கிடைக்காதது, மக்கள் படும் துயரம், அடிப்படையில் வந்து மக்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய கட்டமைப்பு வசதிகளை வந்து இன்னும் கொடுக்காதது. நான் வந்து 5 முறை முதலமைச்சர், அப்பா வந்து 5 முறை முதலமைச்சர், அந்த மாதிரியான பரப்புரை. அதை இன்னும் வந்து சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகளை கடந்தும் கூட இன்னும் வந்து இந்தியா வந்து வல்லமை பெறாத நாடுகள் பட்டியலில், வளரும் நாடுகள் பட்டியலில் இருக்கிறது எதனால்? தனி மனித வருவாய் அப்படின்றது இன்னும் அதிக அளவில் இருக்கிறது, குறைபாடுன்றது இன்னும் அதிக அளவில் இருக்கிறது எதனால்? கனிம வள திருட்டு, மண் திருட்டு, இது போன்ற பல சமூகம் சார்ந்த சிந்தனையை தமிழகத்திலிருந்து பேசுகிறதுனால வந்து தொடர்ந்து வந்து அரசாங்கமே மதுவை விற்பனை செய்வது, இதெல்லாம் வந்து சமூக கேடு, சமூக அக்கறையாளர்கள் வந்து ஏன் இதெல்லாம் கண்டும் காணாமல் போகிறார்கள் அப்படின்றதுக்கு தீர்வாக நம்ம பார்க்க வேண்டியது அரசியலமைப்பு சட்டத்தை, ஆதிக்கத்தை நம்ம கையில் கொண்டு வர்றது அப்படின்றத ஒரே ஒரு புள்ளியை நோக்கி தான் என்னுடைய பயணம் இருக்குது. மிக குறிப்பாக வந்து கல்வியில் இருக்கிற சீர்கேடுகள், தமிழகத்தில் நீட் தேர்வு எதிர்ப்பு நாடகம், இந்த மாதிரியான குரலையும் நம்ம வலிமையாக பதிவு செய்கிறோம். இதையெல்லாம் வந்து மக்கள் ஏன் வந்து கண்டும் காணாமல் போகிறாங்க? உங்ககிட்ட இருக்கிற அதிகபட்ச அதிகாரம் அப்படின்றது ஒரு விரல் புரட்சி. அந்த ஒரு விரல் புரட்சி வாக்கு என்னும் ஆயுதத்தை ஏன் வந்து சரியாக பயன்படுத்தலை அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்ம வைக்கிறோம். பெரும்பாலானவர்கள் கேட்குற கேள்வின்னா, நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, ஏன் வந்து விவசாயம் அதிகம் செழித்து வளர்கின்ற தஞ்சை போன்ற டெல்டா மாவட்டங்களில் நீங்கள் போட்டியிடவில்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. இங்கே போட்டியிடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. உள்ளபடியே வந்து தஞ்சையில் இருப்பவர்கள் தாங்கள் நஞ்சை உண்டால் கூட நஞ்சையும் புஞ்சையும் பயிர் வைத்து மக்களுக்கு உணவு வழங்குவதில் குறியாக இருக்கிறதுனால அவர்கள் அரசியல் பக்கம் வரவில்லை அப்படின்னா கூட ஓட்டு போடுறதுல அவங்க தான் வந்து முதன்மையாக இருக்கிறாங்க. அதிகப்படியான வாக்குகள் சதவீதம், பதிவாகிற வாக்குகள் சதவீதம் அப்படின்றது நகரங்கள் அல்லாத பகுதிகளில் தான் வந்து அதிகப்படியான வாக்காளர்கள் வாக்கை செலுத்துகிறார்கள். அப்போ தங்களுடைய கடமையை உணர்ந்தவர்களாக கிராமத்தில் இருப்பவர்கள் இருப்பதைப் போல் நகரத்தில் இருப்பவர்கள் வந்து கடமை தவறுகளாக இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு அறிவை நம்ம சொல்லணும், வாக்கின் வலிமையை உணராதவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றதும், பெரும்பாலான இளைஞர்கள் வந்து கருத்து தெரிவிப்பதிலையும் சமூக வலைத்தள பக்கங்கள்லையும் மற்ற ஊடகங்கள்லையும் வந்து பேசுகிற அளவுக்கான அந்த வீரியத்தை, அந்த வேட்கையை, அந்த உழைப்பை, அந்த தைரியத்தை வாக்குச்சாவடியில் வந்து ஓட்டு போடுறதுல கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது இவர்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் வந்து மிக குறிப்பாக வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க, அன்றைக்கி வந்து விடுமுறை நாளாக அறிவிப்பதோடு பணமும் கொடுப்பாங்க உங்களுக்கு உங்களுடைய நிறுவனம் அப்படின்னு அறிவித்தா கூட வந்து இவர்கள் ஏதோ ஒரு நடிகையின் படத்தையோ இல்லை வந்து ஏதோ ஒரு சாராய கடைக்கோ போய் சாராயம் குடிப்பதில் தான் தன்னுடைய நேரத்தை வீணடிக்கிறார்கள். வாக்குச்சாவடியில் வரிசையில் நின்று வாக்களிப்பது தங்களுக்கான அவமானம் அப்படின்னு மெத்த படித்தவர்கள் நினைக்கிறாங்க. மிக குறிப்பாக வந்து நம்ம தென் சென்னையில் இருக்கிறதுனால தென் சென்னையில் அதிகமாக வந்து தொழில்நுட்ப சாலைகள் நிறைந்த பகுதி. அதில் மிக குறிப்பாக வந்து தொழில்நுட்ப துறையில் வந்து ஐடி காரிடாரில் வந்து பெரிய சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை வாங்கி கொண்டு அவர்கள் சொகுசாக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். ஆனால் வாக்கு செலுத்துவதில் தயங்குகிறார்கள். தரமற்றவர்களாக அவர்கள் இந்திய இறையாண்மையை வந்து கேலி கூத்தாக்கும் ஒரு நிகழ்வில் அவர்கள் பயணப்படுறாங்க அப்படின்றதையும் நம்ம விழிப்புணர்வு பிரச்சாரமாக பண்ணிகிட்ருக்கோம். பெரிய அளவிலான வரவேற்பு வந்துட்டுருக்கு.
இப்போ சார், இப்போ திமுக அதிமுக நம்ம வந்து ஒரு பங்காளி சண்டை. ஆனால் மூன்றாவதாக பாரதிய ஜனதா தமிழகத்தில் வேரூன்றக்கூடாது அப்படின்னு ஒரு கோஷத்தை முன்வைத்ததா ஒரு தகவல் வருகிறது. ஏன் இப்போ அவர்கள் தான் இருக்கணும், மூன்றாவதாக யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க?
திருடர்களில் கொள்ளையடிப்பதில் ஆளுக்கு பாதி, இப்போது கொஞ்சம் வீரியமான இருக்கிறவனுக்கு கொஞ்சம் அதிகம் அப்படின்ற மாதிரியான மனநிலையில் தமிழக அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. மிக குறிப்பாக காமராஜர் அவர்கள் வந்து தான் வாழ்ந்த காலத்திலேயே வந்து திமுகவும் அதிமுக போன்ற கட்சிகள் வந்து ஒரே குட்டையில் உரிய மட்டை அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளும் பெரும்பாலான நேரங்களில் நாங்கள்லாம் இது அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை அப்படின்னு சட்டமன்றத்திலே வந்து பொதுவெளியிலையும் வந்து பேசிகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி வந்து ஊழல் மலிந்த மாநிலமாக தமிழகம் இருக்குது அப்படின்றத யாராலையும் வந்து மறுக்கவே முடியாது. இன்றைக்கி இப்போ 8 லட்சம் கோடிக்கும் அதிகமான கடனை வந்து திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு வாங்கியிருக்கு அப்படின்ற அதிர்ச்சி செய்தியை வந்து சட்டமன்றத்தில் நேற்றைக்கு நம்மளுடைய சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் தங்கம் தென்னரசு பேசியிருக்கிறதையும் நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கு. மிக குறிப்பாக வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட 2.75 3.75 லட்சம் ரூபாய் வந்து கடன் வைத்திருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் அப்படின்றத நம்ம இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கு. அரசுக்கு வருவாய் தரக்கூடிய கனிம வளங்கள், மணல் போன்ற பல திட்டங்களில் வந்து சுணக்கம் காட்டுகின்ற, கொள்ளையடிக்கின்ற இந்த அரசு கூலிகளும் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கின்ற அரசியல்வாதிகளும் திருந்துவார்களா அப்படின்னா திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு காமிக்குது. மிக குறிப்பாக தமிழகத்தில் வந்து சாராயம் அப்படின்றது பெருக்கெடுத்து ஓடுது. இந்த சாராயத்தினால் வந்து சாராயம் குடிப்பது உடலுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு ஒரு ஸ்டிக்கரை ஓட்டிட்டு இவங்க தொடர்ந்து சாராயத்தை விற்கிறதுன்றது அவமானம். அதுக்கு மாற்றாக வந்து கல்வி, சுகாதாரம், சாலை கட்டமைப்பு வசதி, மின்சாரம், இயற்கை வழி மின்சாரம், இயற்கை வழி வேளாண்மையில் புரட்சி, இந்த மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்காதது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. மிக குறிப்பாக வந்து அதிமுக திமுக மாத்திரம்தான் வந்து இங்கே வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவர்களாக இருக்கிறாங்க காங்கிரஸை தாண்டி. அப்போ இப்போ புதுசாக வந்து பாஜக வந்துடுச்சு அப்படின்னா ஏற்கனவே பாஜக இவர்கள் குற்றம் சாட்டுவது போல் தமிழகத்தில் ஒரு திமுகவை சார்ந்த ஒரு எம்பியோட மருத்துவமனையிலிருந்து பணம் வைக்கிற இடத்துல பணத்தை கட்டுக்கட்டாக வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரியும், திருவண்ணாமலை ஏவாவேலு வந்து பெரிய அளவில் கொள்ளையை அடித்திருக்கிறார் பணத்தை அப்படின்ற மாதிரியும், பொன்முடி வந்து ஏற்கனவே குற்றவாளி அப்படின்னு அறிவித்தோம், செந்தில் பாலாஜி வந்து குற்றவாளி தான் அப்படின்னு இப்போ விழாக்கள் அமைச்சராக வந்து சிறையில் வந்து இனி வரும் காலங்களில் திமுக அரசாங்கம் சிறைச்சாலைகளில் தங்களுடைய அமைச்சர் அவையை நடத்தும் அப்படின்னு பல கருத்துக்களை பதிவு செய்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போது அந்த சமீபத்தில் வந்து கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தை திறந்ததில் எந்த அளவுக்கு கொள்ளையடித்திருக்கிறார்கள் அப்படின்ற அந்த கணக்கும் 15 ஆண்டுகளுக்கு ஒரே நிறுவனத்துக்கு வந்து 1.5 கோடி ரூபாய் ஆண்டுக்கு, 2.5 கோடி ரூபாய் ஆண்டுக்கு அப்படின்ற கணக்கில் வந்து இன்னும் 15 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தமிழக அரசையும் மக்கள் வரிப்பணத்தையும் எந்த அளவுக்கு வந்து இவர்கள் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அவர்களுடைய அறிக்கையே வந்து அதை வந்து நமக்கு வெளிப்படையாக அறிவிக்குது. இவர்கள் வந்து ஒருவேளை வந்து தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைத்து விட்டது அப்படின்னு இவங்க சொன்னாங்க, வந்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் கொள்ளையடித்த சொத்துக்களை அரசுடைமையாக்க நரேந்திர மோடி அவர்கள் வந்து கண்டிப்பாக முன் வருவார் அப்படின்ற பயம்தான் இவர்களை வந்து இந்த அளவுக்கு பேச வைத்திருக்குது. மிக குறிப்பாக வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தது போது திமுகவும் அதிமுகவை சார்ந்த நபர்கள் கூட ஒருத்தரை ஒருத்தர் வந்து நேரடியாக பார்த்து பேசி சிரிக்கிறது கூட வந்து அவமானம். அப்படி பேசினாங்க அப்படின்னா அவங்கள வந்து கட்சியிலிருந்து நீக்கிறாங்க அப்படின்ற தகவலும், தன்னுடைய சொந்த மகளுடைய குழந்தையோட கல்யாணத்துக்கோ இல்லை பேர குழந்தையோட காதணி விழாவுக்கு கூட வந்து மாற்று கட்சியினரை வந்து அழைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான பெரிய அளவிலான வந்து எதிர்ப்பை பதிவு செய்த தமிழக அரசியல்வாதிகள் இன்றைக்கி வந்து எடப்பாடி தலைமையில் அதிமுகவும் திமுகவும் வந்து வாங்க நம்ம சேர்ந்து பாஜகவை எதிர்ப்போம் அப்படின்னு திமுகவுடைய தலைவராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அழைத்திருப்பது அப்படின்றது இவர்கள் எல்லாம் அவமானத்தின் உச்சங்கள். தமிழக அரசியல்வாதிகள் வந்து தரமற்றவர்கள் அப்படின்றதும் தொடர்ந்து வந்து மக்கள் விரோத போக்குகளை செய்துட்டு வரும்போது கூட ஏன் மக்கள் இவர்களை ஆதரிக்கிறார்கள், இவர்களுக்கே ஓட்டை செலுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம தொடர்ந்து முன்வைக்க தான் வேண்டியிருக்கு. தேர்தல் பரப்புரையில் வந்து விழிப்படைந்து உங்களை போன்றவர்கள்லாம் வர வேண்டும் அப்படின்னு வரவேற்பு தெரிவிக்கின்ற மக்கள், பொதுமக்கள், வாக்காளர்கள் ஏன் வந்து வாக்குச்சாவடிக்கு போன்ற உடனே அந்த கட்சிக்காரர்களுக்கு, அந்த கரைபடிந்த கட்சிக்காரர்களுக்கு அவர்களுடைய சின்னங்களில் வாக்களிக்கிறார்கள் அப்படின்ற புரியாத கேள்வி நமக்கு தொடர்ந்து இருக்கு.
இப்போ சார், இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கலை. பல கட்சிகள் இன்னும் கூட்டணி எந்த கூட்டணி எங்கே யாரோட சேரணும் பல இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த பிரச்சாரம் செய்கிறீர்கள். இது எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வெற்றி பெற்றோம், இதை மீறி நாம் வெற்றி பெற்றோம்னு எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, பெரும்பாலும் வந்து தமிழகத்தில் இருக்கிற அரசியல் சூழல், அரசியல் களம் அப்படின்றது இப்போ மாறி இருக்குது அப்படின்றதும், மக்களையும் இயற்கையையும் இறைவனும் நம்புகின்றவனாக, தனி மனித ஒழுக்கம் நிறைந்தவனாக நாம் இருக்கிறதுனால தேசத்தை நம்ம பெரிய அளவில் நேசிக்கிறோம் அப்படின்ற ஒற்றை நம்பிக்கையோடு வந்து நான் களத்தில் இருக்கேன். இதுக்கு பல இடையூறுகள் இருக்குது அப்படின்னா கூட வந்து அந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து வருவாய் தரக்கூடிய ஒரு இடமா வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. இன்றைக்கி நேற்றைக்கு இன்றைக்கி திமுக வந்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நபர்கள் வந்து விருப்ப மனுவை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னா அது 20,000 ரூபாய், 30,000 ரூபாய், 50,000 ரூபான்ற மாதிரி அவங்கவுங்க கட்சிக்கு சார்ந்த மாதிரி வருவாயை ஈட்டுகின்ற ஒரு களமாக தேர்தலை பார்க்குறாங்க.
விருப்பம்
ஆனால் நம்மை பொறுத்தளவுக்கு தனி மனித ஒழுக்கத்தோட தேர்தலை சந்திக்கும்போது மிக குறிப்பாக தேர்தல் நடத்தையில் இருக்கிற விதிமுறைகளில் இருக்கிற சிக்கல்களை நம்ம பார்க்குறோம். ஒரு தேர்தல் தேதி அறிவித்து ஒரு தனி மனித ஒழுக்கத்தோட தேர்தலை சந்திக்கிறவர்கள்கிட்ட வேட்புமனு தாக்கல் செய்து அந்த வேட்புமனு அங்கீகரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி சின்னத்தை அறிவித்து, நான் தென் சென்னையில் போட்டியிடுறதுனால தென் சென்னை தான் வந்து இருக்கிறதுலே பெரிய தொகுதி. அது மிக குறிப்பாக விருகம்பாக்கம், சோழிங்கநல்லூர், டி நகர், வேளச்சேரி, சைதாப்பேட்டை, மயிலாப்பூர் போன்ற 6 தொகுதிகளை உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதி. இது 30 லட்சத்துக்கும் கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்காளர்கள் இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்காங்க. அப்போது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி சின்னத்தை தனி வேட்பாளர்களுக்கு கொடுத்து அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து நீ வெற்றி பெற்று வா அப்படின்னு பேசுறது அப்படின்றது எந்த விதமான போர் தந்திரம், எந்த விதமான தேர்தல் தந்திரம், இந்த குள்ளநரி கூட்டத்துக்கு நாம் எப்படி வந்து இவர்களை வேட்டையாட முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதிலாய் தனி மனித ஒழுக்கத்தோட தேர்தலை நம்ம சந்திக்கிறதுனால நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து தேர்தல் அறிவிக்கிறாங்களோ இல்லையோ, நாம் வந்து தேர்தல் களத்தில் மக்களை சந்திப்போம் அப்படின்ற வகையில் தேர்தல் களத்தில் பரப்புரை களத்தில் நான் இறங்கியிருக்கிறேன். இதுக்கு மிக குறிப்பாக வந்து சமதர்மம் சமுதாயம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிற முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நான் ஒரு முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு ஒரு கோரிக்கை மனு வச்சுருக்கிறேன். ஏன்னா இப்போது இருக்கிற சட்ட தேர்தல் நடைமுறைகளை தாண்டி காவல்துறைக்கு தான் நம்ம பெரிய அளவில் பயப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா சமூக விரோதிகளிடம் பயப்படுறதை விட காவல்துறையினரிடம் நமக்கு பெரிய அளவிலான அச்சமும் வருது. காரணம் என்னென்னா, அவர்கள் ஏதோ ஒரு வழக்கை போட்டு பொய் வழக்கோ இல்லை வந்து வேணும்னா வழக்கு போடுறதோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குது. அதனால் சட்ட ரீதியில் வந்து எங்களுக்கு சமதர்மம் போராளி அப்படின்னு தங்களை காண்பித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் தன்னகத்தை வைத்திருக்கிற காவல்துறைக்கு எங்களை போன்ற எளியவர்களுக்கு வந்து தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னாடியே பரப்புரை செய்வதற்கு, தங்கு தடை இல்லாத பரப்புரை செய்வதற்கு காவல்துறை உதவியோட பர்மிஷனை வழங்கணும் அப்படின்னு ஒரு மனுவை கொடுத்துருக்கோம். வழங்குவாரா அப்படின்றது தெரியல, இருந்தாலும் நம்பிக்கையோட களத்தில் இருக்கேன்.
உங்கள் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி. நாட்டு மக்கள் அனைவரும் வந்து இந்த காணொலியை அதிகமாக பகிரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மிக குறிப்பாக வந்து தனிமனித ஒழுக்கத்தோட தேர்தலை சந்திக்க எங்களை போன்றவர்களுடைய ஒரே ஒரு ஆயுதம் அப்படின்றது உங்ககிட்ட இருக்கிற செல்பேசி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த காணொலி. இந்த காணொலியும் இந்த செல்பேசியும் சரியாக பயன்படுத்தி நீங்கள் இருக்கிற குழுவிலேயோ உங்கள் நட்புகள்லேயோ உங்கள் உறவினர்களிடமோ வந்து இந்த தகவலை கொண்டு போய் சேர்த்துங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றி அப்படின்றது யாராலையும் தட்டி பிடிக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும். நான் சத்தியமாக ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன். என்னுடைய சொத்துக்கள் அனைத்தும் அரசாங்க விதிகளுக்கு கட்டுப்பட்டு சம்பாதித்தவை அப்படின்ற ஒரு சத்தியத்தையும் பதிவு செய்கிறேன். நான் வந்து தில்லோட தெம்போட திராணியோட உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு அடிப்படை காரணமும் இதுதான். ஏன்னா பெரிய பெரிய அரசியல் கட்சி ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே வந்து இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு தேர்தலில் சந்திக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து நிரந்தர சின்னங்களை விட்டு அவர்கள் விலகி நின்றார்கள் என்ன, என்னுடைய ஓட்டுக்கும் கீழே ஒரு ஓட்டாவது கம்மியாக வாங்குவாங்க அப்படின்றது தான் நிஜம். இந்த நிஜத்தை நீங்களெல்லாம் புரிந்து கொண்டு தென்சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுகின்ற உங்கள் மனசாட்சியாகிய விவசாயி ஜெயராமன் எனக்கு வாக்குகளை அளித்து இந்தியாவின் வாழ்க்கைக்கு உதவுங்கள் என்ற வேண்டுகோளை வைக்கிறேன். என்னை தேடி வந்து இந்த எளியவனும் இங்கே இருக்கிறேன் அப்படின்றத உலகெங்கும் அறிய செய்ய உதவி இருக்கின்ற உங்களுடைய சேனலுக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுகளும் வாழ்த்துக்கள்.